வணக்கம். மாநிலங்களவை இன்று காலை சரியாக பதினோரு மணி அளவில் கூடியிருந்த நிலையில் மாநிலங்களவையிலிருந்து காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர் அபிஷேக் மனு சிங்வி இருக்கையிலிருந்து கட்டுக்கட்டாக பணமானது கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தால் நாடாளுமன்றத்தின் மாண்பு காயம்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா அவர்கள் தற்பொழுது வேதனை தெரிவித்திருக்கிறார். மாநிலங்களவையில் அபிஷேக் சிங்வி அவர்களின் இருக்கையிலிருந்து கட்டுக்கட்டாக பணமானது கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் இன்று அறிவித்திருந்தார். ஆனால் இந்த குற்றச்சாட்டை தற்பொழுது மாநிலங்களவை உறுப்பினர் அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் மறுத்திருக்கிறார். நாடாளுமன்ற கேன்டீனில் பயன்படுத்துவதற்காக எப்பொழுதும் ஒரே ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு மட்டுமே கையில் எடுத்து செல்வேன் என்றும், சம்பவம் நடந்த அன்று கூட மதியம் ஒன்று முப்பது மணி வரை நாடாளுமன்ற கேன்டீனில் தான் இருந்தேன் என்றும், இது போன்ற விஷயத்தை முதன் முதலாக கேள்விப்படுவதாகவும் அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் தற்பொழுது விளக்கம் அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரம் தற்பொழுது நாடாளுமன்றத்தில் புயலை கிளப்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் நாடாளுமன்ற இரு கூட்டத்தொடர்களிலுமே பார்த்தோமேனால் பல்வேறு முக்கிய விஷயங்கள் தற்பொழுது பெரும் பிரச்சனையாக எழுந்திருக்கிறது. குறிப்பாக அதானி விவகாரம் தொடர்பாக காங்கிரஸ் கட்சி பார்த்தோமேனால் உயர்மட்ட குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கூறி எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் தொடர் போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பல் சம்பவம் தொடர்பாக சமாஜ்வாதி சமாஜ்வாதி கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகின்றனர். அதே போன்று தமிழ்நாட்டின் பெஞ்சல் புயல் மழை வெள்ளம் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என கோரி தமிழ்நாட்டைச் சேர்ந்த கட்சிகள் விவாதம் கோரி வருகின்றனர். இதற்கிடையில் மாநிலங்களவையில் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் அபிஷேக் மனு சிங்வியின் இருக்கையில் இருந்து கட்டுக்கட்டாக பணம் எடுக்கப்பட்ட புகார் எழுந்துள்ளது. இது குறித்து விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என தற்பொழுது பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். வங்கிகள் தொடர்பான மசோதா மீது பேசிய மத்திய நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் தன்னை ஹிந்தி கற்க விடாமல் திமுக தடுத்தது என தொடர்ந்து இரண்டு தினங்களுக்கு முன்பு பேசியிருந்தார். இதுபோன்று நாடாளுமன்றத்தில் பல்வேறு முக்கிய விஷயங்களும் பல்வேறு பிரச்சனைகளும் எழுந்துள்ள நிலையில் இது குறித்து நாடாளுமன்றத்தின் இரு கூட்டங்களிலும் குறிப்பாக மக்களவையில் பார்த்தோமெனால் ஓம் பிர்லா அவர்கள் தலைமையிலும் மாநிலங்களவையில் ஜெகதீப் தன்கர் அவர்கள் தலைமையில் தொடர்ந்து இந்த பல்வேறு முக்கிய பிரச்சனைகளையும் வைத்து காங்கிரஸ் மற்றும் பாஜக பிரச்சனைகளை எழுப்பி வருகிறார்கள். அவை சுமூகமாக நடத்தப்படவில்லை. இன்றுமே கூட மக்களவை பனிரெண்டு மணி வரை தற்பொழுது ஒத்திவைக்கப்பட்டு சற்று நேரத்திற்கு முன்பு அவை மீண்டும் கூடியிருக்கிறது. ஆனால் அதானி விவகாரத்தை காங்கிரஸ் கட்சி கையில் எடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அபிஷேக் மனு சிங்வி விவகாரத்தை தற்பொழுது பாஜக கையில் எடுத்திருக்கிறது. இரண்டு பிரச்சனைகளுக்கும் எவ்வாறு பதிலளிக்க போகிறார்கள் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் விவகாரத்தை பாஜக தற்பொழுது கையில் எடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது குறித்து உரிய விளக்கத்தினை அளிக்க வேண்டும் என கூறி தற்பொழுது தொடர் அமளியும் ஏற்பட்டு வருகிறது. இந்த இரண்டு பிரச்சனைகளும் வந்து பார்த்தோமேனால் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை உண்டாக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது குறித்து உரிய விளக்கத்தினை வந்து அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து தெரிவிப்பார் என தெரிய வருகிறது. அதே போன்று இது போன்ற பணம் கண்டெடுக்கப்பட்ட விவகாரம் மிகப்பெரிய ஒரு அவமரியாதையும் காயத்தையும் ஏற்படுத்தியிருப்பதாக ஜே பி நட்டா அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.